ஜிஎஸ்டி வரி பகிர்வு விவகாரத்தில் மாநில அரசின் உரிமைகளை மத்திய பாஜக அரசு பறித்து வருவதாக அமைச்சர் ஐ.பெரியசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆத்தூர் அருகே செட்டியப்பட்டி கிராமத்தில் திண்டுக்கல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்த பொழுது அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் ஜிஎஸ்டி என்ற ஒரு வரியை போட்டு அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் இப்போ நம்மெல்லாம் வந்து எதை எடுத்தாலும் ஒரு பொருள் வாங்கினா ஜிஎஸ்டி இல்லாததே அது கிடையாது. அது வந்து அந்த ஜிஎஸ்டி வரி மூலமாக ஏறத்தாழ மொத்தம் வந்து 6.5 லட்சம் கோடி மாநிலத்தினுடைய வரி போகுது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு திரும்ப கொடுக்கறது பார்த்தா 1.5 லட்சம் தான். 5 லட்சம் கோடி தர மறுக்கிறார். மற்ற மாநிலங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 1 ரூபா கொடுத்தா மற்ற மாநிலத்துக்கு 2000 ரூபா கொடுக்குறாங்க. நம்ம 1 ரூபா கொடுத்தா 28 பைசா தான் வரும். நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா, மத்தியில் ஆட்சிக்கு வந்தோம்னா 100 நாள் வேலை 150 நாள் ஆகும், சம்பளத்தெல்லாம் உயர்த்துவோம்னு சொன்னோம். ஆனால் மத்திய ஆட்சிக்கு 2019 2014 வரவில்லை. ஆனால் 21 தமிழ்நாட்டில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆட்சி பொறுப்பு கொடுத்திருக்கிறீர்கள். இப்ப மத்திய சர்க்கார் கொடுக்கக்கூடிய நிதியை முதல்ல ஆரம்ப காலத்துல கலைஞர் சோனியா காந்தி கொடுத்தது 1 லட்சம் கோடி, ஒரு வருஷத்துக்கு கொடுத்தது 1 லட்சம் கோடி. இப்ப கொடுக்குற பணம் 60,000 கோடியா போகுது. போன வருஷம் வந்து 60,000 கோடி. இந்தியாவில் இருக்கக்கூடிய 120 கோடி மக்களுக்கும் நமக்கு வந்த பணம் 60,000 கோடி தான் போன ஆண்டு. இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், இதெல்லாம் ஒரு விடிவு காலம், மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அது உறுதியாக வரப்போகுது, உறுதியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் 40% திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதியார் அவர்கள் தலைமையிலே வரக்கூடிய அரசு நிச்சயமாக மத்தியிலே ஆட்சிக்கு வர இருக்கிறது. அப்படி வருகின்ற பட்சத்தில் இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் நம்ம நீங்க சொல்றது மாதிரி எல்லா மாற்றங்களும் நாம் செய்திருவோம். அதில் உறுதி.